Welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். மேலே ஒரு பேரகுல்லா ஸ்டைல் டிசைன்லாம் போட்டு ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷனில் இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சோக் பீட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டுங்க. மெயின் கேட்டு நல்லா எம்எஸ்ல சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பில்டர் தரப்புல வந்து இது வந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். மாங்காடு பப்ளிக் ஸ்கூல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல், இதுக்கெல்லாம் நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. அதனால் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் ஆனவுடனே கொஞ்சம் பண்ணித்தரேன். இன்னொரு வீடியோ போடுறேங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இபி, த்ரீ ஃபேஸ் இபி எடுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியும் கொடுத்துருவாங்க. இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் ஒரு நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டு செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயே கொடுத்துட்றாங்க. எலிவேஷன் டைல்ஸும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் உங்களுக்கு கார் பார்க்கிங்னு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இந்த கார் பார்க்கிங் நல்ல ஒரு லென்த்தியான கார் பார்க்கிங் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்பேக் ஏரியா தாங்க. இந்த செட்பேக் ஏரியாவுக்கு இங்கே ஒரு கிரில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான இது இருக்குங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த டோரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயின் டோரு. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் லுக்காக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஹாலுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாங்க ஹாலு. ஹாலோட ஃபுல் வியூ தான் நம்ம பார்க்குறோம். எவ்வளோ சூப்பராக ஒரு பிரம்மாண்டமான ஹால் தான் பாருங்கள். ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸும் நல்லா சூப்பராக இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபேன் ஃபிட்டிங்கோட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டை வாங்கும்போது உங்களுக்கு ஃபேன் ஃபிட்டிங்கு, லைட் ஃபிட்டிங்கு எதுவுமே வாங்க தேவையில்லைங்க. எல்லாமே பில்டர் தரப்புலேருந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஃபேனும் வந்து நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் ஃபேன் இருக்குது பாருங்கள். ஃபேனும் சூப்பராக ஒரு எலிகன்ட் டிசைனில் பிஎல்டிசி ஃபேன் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டிவி யூனிட்டுங்க. டிவி யூனிட்டும் அதுவும் வந்து நல்ல ஒரு ஒரு கிராண்டியரான லுக்கில் மேலே இங்கே லைட்லாம் வச்சு உங்களுக்கு வந்து பக்கா பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு வாஷ் பேஷனுங்க. எல்லாமே ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் தாங்க பார்க்குறீங்க. கிச்சனோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க கிச்சனோட ஃபுல் வியூ. இது வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாடலர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ஒரு பக்கவான ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து சிங்க்கு சிங்க் வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கவுண்டர் டாப் வந்து கிரானைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆர்ஓ வைக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்பைஸ் ரேக்குங்க. ஸ்பைஸ் ரேக்குக்கு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கபோர்ட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே வுட்டில் தான் உங்களுக்கு வந்து ப்ளைவுட்டில் தான் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியரு ஒரு மாடலர் கிச்சனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் we card இதுலங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக ஒரு பிராண்டடாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஸ்பைஸ் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஹைட்ராலிக் இதோட இங்கே ஒரு ஸ்பைஸ் ரேக்கும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக தான் இருக்குங்க. ஸோ எந்த எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் லேடிஸ்க்கு எல்லாமே வந்து பிடிக்குங்க. ஏன்னா எல்லாமே வந்து டாப் கிளாஸ் குவாலிட்டியில் உங்களுக்கு பண்ணி கொடுத்ததுனால எல்லாமே பார்க்கறதுக்கு பக்காவாக இருக்குங்க. இது வந்து மாடலுங்க. மாடலர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த எஸ்எஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பிராண்டட் எஸ்எஸ் தான். உங்களுக்கு வந்து க்ளோசிங்கும் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக க்ளோஷரில் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ கிச்சன் வந்து ஒரு ஓப்பன் கிச்சன். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பத்துன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க பார்க்குறோம். கிச்சனை பார்த்துட்டோம். வாங்க அடுத்து நம்ம என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். இங்கே வந்து வந்தீங்கன்னா இது ரெண்டு பெட்ரூம்ங்க. இது ஈஸ்ட்டை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டோர் வந்து பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டு சைஸில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இன்டீரியர் வந்து லெஃப்ட் ஷெல்ஃபு லாஃப்ட் கார் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இது வந்து ரெஸ்ட் ரூம்ங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்ல ஒரு இதாக இருக்குது. ப்ளஸ் வந்து நல்ல ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் ப்ளஸ் வென்டிலேஷனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷவரு இது ஃபுல்லாகவே ஃபிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான லுக்கு கொடுக்குதுங்க. ஸோ நல்ல ஒரு இன்டீரியரோட உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட செகண்ட் பெட்ரூம்ங்க, ப்ளஸ் மாஸ்டர் பெட்ரூம் கூட. இதோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட்லைட் பண்ணி உங்களுக்கு வந்து இதுவுமே நல்லா ஃபர்னிஷ் பண்ணி இதுலேயும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கான்செப்டில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு எவ்வளோ அல்டிமேட் குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். பக்காவாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதில் ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது. ஸோ பெட்ரூமோட ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends.